அந்த மாற்றம் எம்மிலிருந்தே மலரட்டும் என்பதற்கிணங்க நடந்து முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் சிறப்பான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்முடைய எங்களுடைய நாட்டில் மாற்றம் வரணும், அந்த மாற்றத்துக்காக எங்களை நாங்கள் மாற்றிக்கிறணும் இப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து இருந்துச்சு. பல வருடங்களாக நாம் ஒரு சில விற்ற விடயங்களில் நமக்கு வெற்றிகளை கிடைச்சாலும் நிறைய விடயங்களை நம்ம தோற்று போனது அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து அரசியல் அரசாங்கம் இந்த இடத்துல வந்து நாமளும் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகள் நம்பி நாமளும் ஓட்டு போட்டோம். அதே மாதிரி ஓட்டை வாங்கிட்டு அவங்களால செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் இருந்தும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சாங்க, நிறைய விஷயங்கள் செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் உண்மைக்குமே இன்றைக்கி இந்த புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கத்தை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு கேட்டால் ஒரே ஒரு காரணம், கடந்த வருடங்களில் கடந்த காலங்களில் அதாவது அமைச்சர்களுக்கு அதிகூடிய செலவுகள் நடக்கப்பட்டுச்சு, செலவழிக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு சிக்கனமான ஒரு குடும்பம்னா இருந்தால் அதை வந்து நம்ம எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனமாக அந்த குடும்பத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அமைச்சிருக்கிற இந்த பாராளுமன்றம் வந்து உண்மைக்குமே அதை வரவேற்கக்கூடியதாக இருக்குது. பல விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இப்போ இருக்கிற நாட்டோட இக்கட்டான சூழ்நிலைக்கு இதுதான் சரி அப்படிங்கிறது என்னோட கருத்தும் கூட. அதே மாதிரிக்க தேசிய மக்கள் சக்தியினூடாக பலம் பொருந்திய பெரிய ஒரு வெற்றிகளை பெற்றுக்கொண்ட என்னோட அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்கள் எல்லாருமே எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுக்கு இந்த அரசாங்கம் மட்டும்தான் வேணும், நல்லதோ கெட்டதோ சரியோ பிழையோ நாங்கள் இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுள்ள இளைஞர் யுவதிகள் அப்படின்னு தாண்டி எல்லாருமே ஒட்டுமொத்த உறவுகளும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை மக்களோட நோக்கம் நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு மனிதனும் நல்லா இருக்கணும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே நிம்மதியாக வாழணும், மக்களுக்கான தேவைகள் சேவைகள் எல்லாமே சரியான முறை கிடைக்கணும், நாங்கள் இனிமேலும் ஏமாற்றப்படக்கூடாது, நாங்கள் குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்கணும், எங்கள் குழந்தைகள் நல்லா வாழணும், இந்த நாட்டில் நல்லா வாழணும், இந்த நாட்டு பிரஜையாக இருக்கணும், எந்த வகையிலும் எங்களுக்கு துன்புறுத்தல்கள் இடைஞ்சல் இடையூறு இருக்கக்கூடாது இப்படிங்கிறது இப்படிங்கிறத நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். அதே மாதிரிக்கு அதை எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பில் தான் இந்த அரசாங்கத்துக்கு எல்லாரும் தைரியமாக வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்போ உங்களை நம்பி உங்களுக்காக வாக்களித்த மக்களுக்கு நிறைய அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் எல்லோரும் இருக்கிறீங்க.
பல விமர்சனங்கள், பல எதிர்ப்புகள் அப்படி இருந்தாலும் கூட எல்லாத்தையும் கடந்து நல்லபடியாக இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாரும் மத்தியில் இருக்கும். எனக்கும் அதே மாதிரி நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அநேகமாக நாங்கள் எல்லாருமே எதுவுமே இலவசமாக நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களால் உழைக்க முடியும், எங்களால் நாட்டுக்கு வீட்டுக்கும் எங்களால் உழைக்க முடியும். உண்மைக்குமே யாருக்கு இலவசம் தேவையோ அவங்களுக்கு நம்ம இலவசத்தை கொடுக்கணும். அதே மாதிரி இலவசம் தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்க தேவையில்லை. ஒவ்வொருத்தரும் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் உழைக்கணும். உழைச்சி என்னோடய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் உழைக்க தொடங்கிட்டாலே எங்களோட நாட் நாடு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்துடும். நாட்டோட பொருளாதாரம் சிறப்பான ஒரு இடத்துக்கு போகும் அப்படிங்கிறதும் அப்படிங்கிறது சரின்னு நான் நினைக்கிறேன். எனவே எல்லாத்துக்கும் மேலே சொல்லப்போனால்.